வீட்டில் சும்மா இருக்கிறேன், அதனால தான் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கேன்னு நினைக்கிறேன். அவன்கிட்ட நீங்கள் பேசி ஜெயிக்கவே முடியாது.
Sir, welcome. என்ன சார் திடீர்னு வந்து பயங்கர பயங்கரமா இருக்கீங்க, திடீர்னு ஒல்லியாயிடுறீங்க, எப்படி உங்களுக்கு மட்டும் சொன்ன பேச்செல்லாம் கேட்குது உடம்பு? இதுக்கு தான் மைக்கை மாட்டினீங்களாப்பா? சரி, ஆ சார்.
வீட்டில் சும்மா இருக்கிறேன், அதனால தான் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கேன்னு நினைக்கிறேன்.
சார் வீட்டில் சும்மா இருந்தால் நாங்கெல்லாம் எப்படி இருப்போம் தெரியுமா? என்ன சார் சொல்கிறீங்க? பட் ஆஸ் I செட்ல you been so inspiring to so many people and every time we look forward, ஒவ்வொரு படம் வரும்போதும் Arya இந்த படத்தில் எப்படி இருப்பார், உடம்பை ஏற்றிருப்பாரா, அப்படியே பயங்கரமாக ஹல்க் மாதிரி இருப்பாரா, இல்லை அழகாக சாமிங்காக அப்படியே அத்லீட் மாதிரி இருப்பாரா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். It is so inspiring and this is a very special stage because Akash அவர்களோட launch and also Nesippaya is going to be very special to Tamil film audience.
Thank you.
நீங்கள் ஒரு சில வார்த்தைகள் please.
First of all, congrats Akash. Very happy you made the debut with my favourite director Vishnuvardhan. எனக்கும் கூட வந்து என்னோட லான்ச் வந்து அறிந்தும் அறி- அறிந்தும் அறியாமலும் பார்த்தீங்கன்னா விஷ்ணு தான். Vishnu is very special to me. ஏன்னா அஹ், கிட்டத்தட்ட அவன் பண்ண கரியரில் பண்ண ஒரு எயிட்டி பர்சன்ட் படம் நான் தான் பண்ணியிருக்கிறேன். ஸோ பட் என்னன்னா, but I'm telling you Akash, ஏன்னா you work பண்ணதுனால he so contagious. ஏன்னா அந்த மாதிரி எனர்ஜி, அந்த மாதிரி ஒரு பர்சன் வந்து கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா யூஸ்வலாக செட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வம்பு இழுத்துட்டு ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்கிறது நான் தான் இருப்பேன். I mean irritating in a good way. இப்போ நயன்ட்டெல்லாம் நிறைய திட்டு வாங்கியிருக்கேன் எல்லா நாள் ஷூட்டிங்கில். பட் என்னை விட ஒருத்தன் இரிட்டேட்டிங்காக இருக்கான்னா அது விஷ்ணுவாக தான் இருக்கும். But it's it's a kind of energy he's got. But என்னன்னா ஒவ்வொரு விஷயம் வந்து ரொம்ப ஒரு ரசித்து ரொம்ப ஒரு ஸ்டை எனக்கு தெரிஞ்சு ஆஹ், த- இந்தியன் சினிமாலே வந்து எல்லாருமே பிரம்மாண்டமாக ஸ்டைலிஷாக படம் எடுப்பாங்க. பட் மினிமம் காஸ்ட்டில் அவர் கொடுத்த காசில் ஒரு ஸ்டைலிஷாக ஒரு படம் எடுக்கக்கூடிய ஒரு தகுதியான டைரக்டர்னா கண்டிப்பாக விஷ்ணு தான். I think if you give hundred crores he'll look it like make it look like thousand crores. So அதுதான் அவரோட ஸ்பெஷாலிட்டி. ப்ளஸ் நம்ம காஸ்டியூமர், ஸ்டைலிஸ்ட், இல்லையா காஸ்டியூமர் தான் கூப்பிடுவேன், அனு. She so good. ஏன்னா அஹ், அஹ், நான் அவங்க கொடுக்குற காஸ்டியூமாக இருக்கட்டும், ஸ்டைல் அவங்களுக்குள்ளே இருக்க அந்த கேரக்டர் கொடுக்குற காஸ்டியூமாக இருக்கட்டும், definitely you know adds to the film. So நீங்கள் வந்து ஆகாஷ் I'm saying, ஏன்னா இந்த படம் வந்து நீங்கள் விஷ்ணுவோட பண்ணிட்டீங்க. ஸோ நெக்ஸ்ட் படம் போகும்போது தான் அந்த கஷ்டம் தெரியும். You will miss Vishnu a lot, I'm sure. <laughs> So
இல்லை, நீங்கள் கஷ்டம் தெரியும் அப்படின்னு உடனே லைட்டாக என்ன அப்படின்னு யோசிச்சோம் நாங்க.
இல்லை இல்லை ஏன்னா அந்த ஒரு நம்ம ஒரு எதிர்பார்ப்போட நம்ம லான்ச் ஆகிட்டோம், அந்த ஒரு எனர்ஜியோட ஒர்க் பண்ணியிருப்போம். But every director will not be the same. So that is what I mean in a good way. I mean you will learn a lot from Vishnu, I'm sure. This film definitely போஸ்டர்ஸாக இருக்கட்டும், விஷுவல்ஸாக இருக்கட்டும், and the story, everything will be top class definitely. No, the challenge is your next film தான் சொல்லுவேன். <laughs> So wishing you the best and I am so happy for Vishnu.
இப்போ I request him to do more films in Tamil. என்னங்கம்மா, எங்கே மச்சான் இருக்க நீ? எங்கே? Tamil films please. So but ரொம்ப ஒரு ஒரு இந்த ரேட் ரேஸ் எல்லாம் வந்து நீ இந்த ஒரு வருஷத்தில் ரெண்டு படம் பண்ணும், அடுத்த வருஷத்தில் ரெண்டு படம், அந்த மாதிரி இல்லாமல் is very calculative, very very professional. So I'm very happy for him. But please brother, we need to do film in Tam Tamil and with me. <laughs> So, uh, so happy uh, Nayan has come and supported uh, the entire event, and it's like a family function for all of us. Uh, it's so good to see the Vishnu and Anu back in, uh, Anu is always here, back in uh, Tamil. So, and uh, Vito sir, superb sir, very happy for you. ஏன்னா ஒரு பெரிய ஒரு கேப்புக்கு அப்புறம் இவ்வளோ ஒரு பெரிய படம் பண்ணியிருக்கீங்க. Very happy for you. I'm sure, uh, like you said, you got the best person for this film, best for the person for the launch. Sneha, congrats, all the best.
Sir, thank you. Actually ரொம்ப டக் டக்குன்னு முடிச்சிருங்க அப்படின்னாங்க. இருந்தாலும் ஒரு விஷயம் உங்ககிட்ட கேட்கணும். ரெண்டு பேருக்கும் ரங்கவாத்தியார் தான் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் ஒரே ஒருத்தர்கிட்ட ஃபர்ஸ்ட் லான்ச்சுங்கும் போது உங்களுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் இல்லையா? என்ன விஷ்ணு சாரோட நடிக்கும் போது என்ன பண்ணலாம், பண்ணக்கூடாது, என்ன கேட்கலாம், கேட்கக்கூடாது, அதை மட்டும் டக்குன்னு சொல்லிருங்க சார் ஒரு குருவா.
அவர் அவருக்கே தெரிஞ்சிருக்கணுமே, அவன்கிட்ட நீங்கள் பேசி ஜெயிக்கவே முடியாது. அதனால இங்கே பேசுகிறதே வேஸ்ட்டு. அதனால் அவனை இரிட்டேட் பண்ணி தான் நம்ம ஜெயிக்க முடியும்.
இரிட்டேட் பண்ணணும் ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறத வந்து நம்ம நோட் பண்ணிக்கணும். ஆகாஷ் நோட், பாவம் அவர் பார்த்தா ரொம்ப அமைதியா இருக்காரு. இரிட்டேட் பண்ற மாதிரி தெரியல.
ஆமாம், கண்டிப்பாக பண்ணியிருக்க மாட்டார்.
பண்ணிருக்கு, நீங்க பண்ணிருக்கீங்க.
எனக்கு நிறைய வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால.
Okay, thank you so much. இப்போ வந்து another very special moment. So இவங்களை பற்றி வந்து சொல்லணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம அந்த பியூட்டிஃபுல் போஸ்டரை வந்து நீங்கள் லான்ச் பண்ணிட்டீங்க அப்படின்னா, ஸோ இப்போ ஹீரோயினோட poster launch. This is very very special for all of us. Here it is. Okay, so அடடடடா. ஸோ இவங்க வந்து டாக்டரா போயிட்டு ஏதாவது ஹாஸ்பிட்டலில் பயங்கரமாக வந்து உட்காருவாங்க அப்படின்னு பார்த்தா நமக்கெல்லாம் வந்து லவ் டோஸ் கொடுக்குற மாதிரி தான் வந்து வந்திருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் இவங்களை வந்து பற்றி சொல்லணும்னா ஒரே ஒரு விஷயம் தாங்க சொல்லணும். அந்த பாட்டில் வரும் அருந்தவா இல்லை குறும்பு தேலு அப்படின்னு, ஆனாலும் நீ ஏஞ்சல் தாமா அப்படிங்கிற மாதிரி சரியான வந்து வாய், சரியான vibe. She is very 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 talented. And we are very happy to welcome our dearest, beautiful, the most talented Aditi Shankar on stage. Please join us on stage. நீங்க கொடுத்தா நல்லா இருக்கும்னு அவங்க ஃபீல் பண்றாங்க சார். அவங்க ஓகே, எஸ் அதித்தி அவர்கள் மைக் அவங்க கிட்ட கொடுத்துட்டா அதுக்கப்புறம் நம்ம பேச வேணாம்.
Um, எல்லாருக்கும் ஒரு good evening. First of all, press and media, இன்னைக்கு வந்திருக்க எல்லாருக்கும் thank you for coming. And as usual, எனக்கு எப்பயுமே ஒரு ஸ்வீட்டான இன்ட்ரொடக்ஷன் கொடுக்குற அஞ்சனாக்கா, thank you so much. I'm so happy to be here. And uh, first I'd like to say thank you நம்ம producer Xavier sir and Sneha. Because of uh, both of you, I've been able to work with such a beautiful team. And uh, the reason I signed this project, someone very, very, very special to me, and அவர்கிட்டேருந்து அவ்வளோ கற்றுருக்கேன், அவ்வளோ கைட் பண்ணியிருக்காரு. And just very special Vishnu sir, thank you என்னை சூஸ் பண்ணதுக்கு, இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு. I've just had a wonderful experience. என் மேலே அவ்வளோ கான்ஃபிடென்ஸ் வச்சுருக்காரு. அண்ட் ஜென்வன்லி I hope எல்லாருக்கும் என் பர்ஃபார்மன்ஸ் இந்த படத்தில் ரொம்ப பிடிக்கும்னு. அஹ் என்னோட first full fledged love story, and this is more special because we are introducing a very talented Akash Murali. And நிஜமாக அவர் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுற மாதிரியே இல்லை. Very nice, and he's so dedicated. And நிஜமாக அவங்க சொன்ன மாதிரி அவரோட கேரக்டருக்கு அப்படியே ஆப்போசிட்டாக ப்ளே பண்ணியிருக்காரு on screen. I think he's done such a good job. ஒரு ஃபர்ஸ்ட் டே ஆரம்பித்ததுக்கும் அவரோட கிராஃப், சாரி, ஃபர்ஸ்ட் டே ஆரம்பித்ததுக்கும் and the last day of shoot, I saw someone so different. I'm really rooting for you, Akash. Please, அவங்க அப்பாக்கும் பிரதருக்கும் கொடுத்த லவ் அண்ட் சப்போர்ட், எனக்கு கொடுத்த லவ் அண்ட் சப்போர்ட் ப்ளீஸ் ஆகாஷ்க்கும் கொடுங்க. And I'm so so happy, and the rest of the cast and crew, thank you. Anu ma'am, thank you so much for styling me, and you and Vishnu sir have created this look for me. Thank you. And I hope all of you love the movie. Thank you so much.
Thank you.
Oh, please, please, one second. எங்கள் lady super star, a big inspiration in this industry for me. Nayan ma'am, thank you so much இந்த ஈவெண்ட்டுக்கு வந்ததுக்காக. Thank you. And Arya sir and everyone else, எல்லாருக்கும் வந்திருக்கவங்க எல்லாருக்கும் thank you. Have a great evening. Thank you.
Thank you. நன்றி, நன்றி, நன்றி. அண்ட் ரெண்டு போஸ்டர் லான்ச் பண்ணியாச்சு. ரொம்ப முக்கியமாக ஹீரோ ஹீரோயின் இன்னும் ஒன்று இருக்கே, அதை லான்ச் பண்ணுறதுக்கு ஒருத்தர் கூப்பிடணும்ல, தலைவர் தான் வந்தாகணும்னு நினைக்கிறேன், இல்லையா? ஓகே.